அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெங்கடேஷ். நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். டே வாடா நண்பா, உன்னால் முடியும், முயற்சி செய்தால் வெற்றி தாண்டா. டே வாடா நண்பா, உன்னால் முடியும், முயற்சி செய்தால் வெற்றி தாண்டா. உன் விரலும் நகம் ஒவ்வொரு நாளும் வளரும் போதே உன்னால் முடியும். உன் விரலும் நகமும் ஒவ்வொரு நாளும் வளரும் போதே உன்னால் முடியும். டே வாடா நண்பா, உன்னால் முடியும், முயற்சி செய்தால் வெற்றி தாண்டா. டே வாடா நண்பா, உன்னால் முடியும், முயற்சி செய்தால் வெற்றி தாண்டா. உன் விரலும் நகம் ஒவ்வொரு நாள் வளரும் போதே உன்னால் முடியும். உன் விரலும் நகம் ஒவ்வொரு நாளும் வளரும் போதே உன்னால் முடியும். பறவை போல பறக்க நினை, மீனை போல நீந்த நினை, புயல் காற்றை போல வீசி வெற்றி வாழ்க சூடத்தா. பறவை போல பறக்க நிலை, நீ மீனை போல நீந்த நிலை, புயல் காற்றை போல வீச நிலை, வெற்றி வாழ்க சூடத்தா. டே வாடா நண்பா, உன்னால் முடியும், முயற்சி செய்தால் வெற்றி தாண்டா. டே வாடா நண்பா, உன்னால் முடியும், முயற்சி செய்தால் வெற்றி தாண்டா. நன்றி.